Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது சனி பெயர்ச்சியானது வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று பல்வேறு ஜோதிடர்களால் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்திலிருந்து இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி கிடையாது, அடுத்த ஆண்டுதான் சனி பெயர்ச்சி நடைபெறும். நாங்கள் எங்கள் ஆலயத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலேயே வைபவங்களையும் விழாக்களையும் நடத்துகிறோம் என ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். இதனால் பக்தர்கள் மத்தியில் பெரும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. திருக்கணிதத்தின் அடிப்படையில் சனி பெயர்ச்சியானது வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுவதாக பல்வேறு ஜோதிடர்கள் அறிவித்துள்ள நிலையில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்திலிருந்து இப்படி ஒரு அறிவிப்பு வெளிவந்துள்ளதால் பக்தர்கள் பலரும் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். இது குறித்து விளக்கமாகவும் அதே நேரம் பக்தர்களினுடைய சந்தேகத்தை போக்கும்படியாகவும் நம்முடைய ஜோதிட ஆலோசகர் டாக்டர் கல்யாண்குமார் சாஸ்திரிகள் தெளிவான ஒரு விளக்கத்தை அளித்துள்ளார். நமது Dhivya Dharisanam சேனலில் இது தொடர்பாக இந்த இன்று வெளியிடப்படுகிறது. எனவே பக்தர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொண்டு சனீஸ்வர பகவானுடைய அருளை பெற்று செல்வ செழிப்போடும் ஆயுள் விருத்தியோடும் வாழ எல்லாம் வல்ல தர்ப்பணேஸ்வரரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. நான் உங்களுடைய டாக்டர் ஜோதிட முனைவர் கல்யாண்குமார் சாஸ்திரிகள் பம்மல்லேருந்து. இப்பொழுது எல்லா இடத்துலையும் ஒரு சிறிய ஒரு சம்சயம், அதாவது டவுட் எல்லாருக்குமே இருக்குது. சனிப்பெயர்ச்சி தற்போது நடக்கக்கூடிய இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையா இல்லைன்னா அடுத்த வருஷம் வரக்கூடியது இல்லையா அப்படிங்கிற கூட ஒரு சின்ன சர்ச்சைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. இப்போது பார்த்தோம் அப்படின்னாக்க திருநள்ளாறுலேருந்து சில பதிவேட்டுகள் போடப்பட்டிருக்கு. திருநள்ளாறுலேருந்து போடப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க அதுலேருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் கோயில் அதுலேயே குறிப்பிட்டிருக்கா. கோயில் பஞ்சாங்க வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கா. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னாக்க அடுத்த வருஷம், அதாவது இதே நடக்கக்கூடிய விஸ்வாவசு வருஷம். இப்போது இது வந்து குரோதி வருஷம் நடந்துட்டுருக்கு. விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை சூரிய உதயாதி நாழிகை நாலு ஐம்பத்தி ஏழு மணி அளவில் வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார் அப்படிங்கிறக்கூடிய விஷயம்தான் திருநள்ளாறினுடைய சம்பிரதாயம். இப்போது பஞ்சாங்கம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால அதில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போது நம்ம வந்து இப்போ இந்த இருபத்தி ஒம்போதாம் தேதி சனி பெயர்ச்சிக்கு பண்ணக்கூடியதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பண்ணுறோம். அன்னைக்கு வந்து ராத்திரி ஒம்பது நாற்பத்தி நாலு மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறார். இது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில். இதை தொடர்ந்து வாக்கிய பஞ்சாங்கம், கோவில் பஞ்சாங்கம் அப்படின்னு சில விஷயங்களை, இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் கோவில் பஞ்சாங்கத்துக்குமே சிறு வித்தியாசங்கள்லாம் இருக்கும். அவளுடைய லக்ன குறிப்புகள் வித்தியாசமாக இருக்கும், நாழிகை குறிப்புகள் வித்தியாசமாக இருக்கும். அது மாதிரியான சில விஷயங்களை வந்து பார்க்கக்கூடியது. காரணம், கோயில் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அவள் ரொம்ப வந்து திதியை காட்டிலும் நட்சத்திரத்தை ரொம்ப பிராதான்யமாக எடுத்துப்பாள். இந்த நட்சத்திரம் இந்த திதியும் சேரும்போது தான் வந்து தேரோட்டம், கொடியேற்றம் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் அவளுடைய ரீதியாக இதெல்லாம் நடக்கிறது. அப்போது திருக்கணிதத்தின் அடிப்படையில் ஜோதிட ரீதியாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அணுகக்கூடியவர்கள் வந்து இப்பொழுது ந நிகழக்கூடிய இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்னைக்கு இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு மணி அளவில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு. அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இது நம்ம சொன்னோம், அவா சொன்னால் இல்லை திருக்கணித பஞ்சாங்கமே இல்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இல்லை. இப்போது ரொம்ப மலினமாக நிறைய மடங்கள், அதே மாதிரி திருப்பதி திருமலை தேவஸ்தானம் போன்ற முக்கியமான ஆலயங்களோ சரி, மடங்கள்லேயோ, காஞ்சி சங்கர மடமாக இருக்கட்டும், சிருங்கேரி மடமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான மட்டங்கள் போன்ற அனைத்து விஷயங்கள்லையும் பார்த்தோம்னா அவள் வந்து திருக்கணிதமாகத்தான் பயன்படுத்திட்டு வரா, பஞ்சாங்கத்தை தான் பயன்படுத்திட்டு வரா. அதன் பிரகாரமே நம்ம வந்து இந்த வருஷத்தினுடைய சனிப்பெயர்ச்சியை நம்ம குறிப்பிட்டிருக்கோம். எப்பயுமே பார்த்தோம்னா வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் உண்டான வித்தியாசங்கள் நிறையாகத்தான் இருக்கும். அது மாத கணக்கில் இருக்கும். இப்பொழுது பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே மாத கணக்கு தான் சொல்லணும். காரணம், இது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக வரக்கூடிய விஸ்வாவசு வருஷம் மாசி மாதத்தில் போட்டிருக்கா.
அதே பிரகாரம் பார்த்தோம்னா இப்போ நமக்கு வந்து பங்குனியில் ஆயிருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது மாத கணக்கில் தான் இது வந்து வித்தியாசப்படுறதே தவிர பெரிய அளவில் வந்து வித்தியாசங்கள்லாம் படப்படலை அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு மட்டும் அல்லாது இந்த ஜோதிட ரீதியான ஆலோசனை பெறுவது திருக்கணித முறையாக இருப்பது சிறந்தது அப்படின்னு காஞ்சி மகாசுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு அப்படின்ற ஒரு வருட குறிப்பு இருக்குது. அதில் நடத்தப்பட்ட ஜோதிடர்கள் சதஸ், பஞ்சாங்க சதஸ், ஜோதிடர்கள் மா மாநாடு மாதிரி வச்சு அதனுடைய க முடிவுரையாக மகாசுவாமிகள் பேசும்போது பண்டிகைகள், கோயில் வழிபாடுகள், பூஜைகள், சமாச்சாரங்கள் இது எல்லாமே வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலும் விரத அனுஷ்டானங்கள், சாத்தம் அதாவது திதி கொடுக்கறது, இந்த விஷயங்கள் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலும், அது மட்டுமல்லாது ஜோதிட ஆலோசனை, அதாவது இப்போ நேரம் எப்படி இருக்குது, சமாச்சாரங்கள், திருமணம், குழந்தை பாக்கியம், பிரச்சனைகள், இவை எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி அதை வந்து சரிவர செய்து கொள்வதற்கு திருக்கணித பஞ்சாங்கத்தையும் உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நிர்ணயமாக அவளுடைய வாக்காலேயே நமக்கு வந்து கிடைக்கிறதாக இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும்போது இது நடக்கலை அப்படிங்கிறத சொல்லக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு எந்த அளவில் அது அறியாமையான விஷயமா, அறிந்து கொள்ளக்கூடிய விஷயமாங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் இது மாதிரியான ஒரு விஷயங்களை தெளிவு பண்ணிக்கிறதுக்காக இந்த விஷயம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வைகாசி மாதம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு ஏழு முப்பத்தி எட்டு மணி அளவில் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் செல்கிறார். இது திருக்கணிதத்தின் அடிப்படையில். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை காலை சூரிய உதயாதி நாழிகை இருபத்தஞ்சி இருபத்தி ஒம்பது மணி அளவில் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு கேது பகவானும் செல்வதாக இருக்கிறார். இப்படியான ஒரு நிகழ்வுகளும் நடக்க இருக்கிறது. அதனால் அதை நம்ம கவனத்தில் கொண்டு அதன் பிரகாரம் பண்ண வேண்டும். இதை தொடர்ந்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மணி அளவு இருபத்தைந்து புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறு மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னாக்க சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயாதி நாழிகை பதினெட்டு நாற்பது மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசமாகிறார். இப்படிங்கிறதான ஒரு தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சந்தேகத்திற்கு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லக்கூடியவர்கள்கிட்டையும் தெளிந்தவர்களிடமிருந்து கேட்டுக்கொள்வது தான் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். நம்மளே ஒரு குழப்பத்தில் இருந்து ஒரு முடிவை எடுக்கிறதுங்கிறது வந்து சரிப்பட்டு வராது அப்படிங்கிறது தான் இதிலே நம்ம புரிஞ்சுக்கணும். நாராயணன்.